ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அதிக இரும்பு சத்து கொண்ட கம்பு வச்சு நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கம்பு இட்லியும் தோசையும் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பக்குவமாக மாவு எப்படி அரைக்கிறது, எந்த அளவுகளில் நம்ம கம்பு உளுந்தெல்லாம் சேர்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இட்லி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயில்டாக சின்ன சின்ன டிப்ஸோடு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக ரொம்ப சிம்பிளான எல்லாருக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டான Tiffin sambar ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வந்து பரங்கிக்காய் சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மாவு அரைக்கிறதுக்கு தேவையான கம்பு அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு, அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசி, அதாவது மட்டை அரிசி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி இதை வந்து கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற, அதாவது குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நல்லா 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 4 மணி நேரம் கழித்து அதை எடுத்து ஒரு கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ நீங்கள் வந்து சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது வந்து நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சுற்று மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து மாவு அரைச்சிடலாம். அதே சமயம் வந்து மாவும் நல்லா ஒன்று போல் அரைப்படும். பாத்திரம் வந்து மாவு புளிச்சு பொங்கி வெளியில் சிந்தாத அளவுக்கு பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து புளிச்சிரும். கிளைமேட் கொஞ்சம் கூலிங்காக இருந்ததுன்னா ஒரு 8 மணி நேரம் ஆகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சிருச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மாவு மேலே பொங்கி வந்திருக்கு பாருங்கள். மாவு புளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இட்லி பண்ணுறதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் இட்லியை பண்ணி பாருங்கள். ரொம்ப பஞ்சு மாதிரி இட்லி இருக்கும். அது நீங்கள் இந்த இட்லின்னு இல்லை, நார்மலாக நீங்கள் வந்து நம்ம அரைக்கிற மாவில் கூட, அரிசி மாவில் பண்ணுற இட்லிக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இதை வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக ஒரு தடவை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம இட்லி வேக வச்சுக்கலாம். கம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதிகமான இரும்பு சத்து கொண்டது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பு வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் கூட இந்த கம்பில் செஞ்ச உணவுகளை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். உடம்புக்கு அதிகமான எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் குக்கரில் மூடி போட்டு ஆவியில் வேக விட்டுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக நம்ம வந்து ஒரு சிம்பிளான சாம்பார் ரெசிபி பார்த்துடலாம்.
இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பும் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வந்து பண்ண போகிறோம். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, அப்புறமா ஒரு பரங்கிக்காய் கீத்து நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்ததாக சாம்பார் மசாலா. சாம்பார் மசாலா வீட்டில் அரைச்ச மசாலா இல்லை கடையில் வாங்கின மசாலா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து பரங்கிக்காய் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து நல்லா திக்காகவே இருக்கும். அதனால் தண்ணி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. உப்பு மட்டும் இப்போ சேர்க்க வேணாம், நம்ம வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 4 விசில் விட்டிங்க அப்படின்னா பருப்பு இந்த காய்கள் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் ப்ரெஷர் அடங்குனதும் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு லைட்டாக மசிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து காய்கள்லாம் நல்லா வெந்திருக்கிறதுனால ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இப்போ கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்து, அப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பாரையும் இது கூட ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது, அதனால் நான் வந்து தண்ணி சேர்க்கலை. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை தூவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான சாம்பார் ரெடி. இப்போ வந்து நம்மளோட இட்லியும் சூப்பராக சுட சுட சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு கத்தி ஏதாச்சும் வச்சு வெந்திருக்கா அப்படின்னு லைட்டாக குத்தி பார்த்துக்கோங்க. என்ன மாதிரி விரல் வச்சு பார்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த இட்லி தட்டுலேருந்து எடுத்துடலாம். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் இந்த இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அழகாக அந்த மாதிரி பஞ்சு மாதிரி வரும். இப்போ இதே இட்லியை யூஸ் பண்ணி நம்ம வந்து தோசையும் பண்ணலாம், பணியாரமும் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து தோசையும் வந்து செஞ்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். கல் வந்து நல்லா சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து மெல்லிசாக ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை வந்து கல் தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்து வந்ததும் சுற்றி வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா தோசையை எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக அழகாக ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பாரோட இந்த கம்பு தோசை இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.